அன்பு நண்பர்களே, தகவல் களஞ்சியத்தின் இனிய காலை வணக்கம். இன்று நாம் காண இருக்கும் திருக்கோயில் தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஏத்தாப்பூர் அருகே உள்ள புத்திரகவுண்டம்பாளையம் முருகன் கோயில். இது மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாகும். தமிழகத்தில் பல முருகன் கோயில்கள் உள்ளன. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்பு உள்ளது. ஒவ்வொரு தொன்மையும் பழமையும் உள்ளது. பல சிறப்புகளை தன்னகத்தே கொண்டது. அதுபோல இந்த ஏத்தாப்பூர் முருகன் கோயிலும் தனக்கு ஒரு சிறப்பு வாய்ந்ததாகும். ஏனென்றால் இது உலகத்திலேயே மிக உயரமான முருகன் கோயிலாகும். இங்குள்ள சாமியின் சிலை 111 அடி உயரத்தில் உள்ளது. பீடம் மட்டுமே 35 அடி உயரத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் 146 அடி உயரத்தில் முருகன் அருள் பாலிக்கிறார். அதன் அழகை பாருங்கள், எவ்வளவு சிறப்பாக உயரமாக கம்பீரமாக உள்ளார். அதன் அழகு மனதை கொள்ளை கொள்கிறது. அவர் அருள் விதத்தை பாருங்கள். அந்த புன்முறுவலான சிரிப்பும் அருள் வழங்கும் திருக்கரமும் நம் மனதை எப்போதும் நாட்படுத்தும். அதிலும் அவர் கையில் இருக்கும் ஓம் எழுத்து நமக்கு நானே உன்னை காப்பேன், யாமிருக்க பயமேன் என்று சொல்வது போல் இருக்கும். அவ்வளவு மகிமை வாய்ந்த திருக்கரம் அது. இத்திருத்தலத்தின் முன்பு விநாயகர் சன்னதி உள்ளது. கீழே மூலவர் முருகன் சன்னதி உள்ளது. இங்குதான் பிரம்மாண்டமான முருகன் சன்னதியும் உள்ளது. அனைவரும் பார்த்து மகிழுங்கள். முருகனின் திருவருளை பெறுங்கள். இந்த கோயில் கடல் மட்டத்திலிருந்து 329 மீட்டர் உயரத்தில் உள்ளது. இந்த கோயிலின் மூலவர் சுப்பிரமணிய சுவாமி ஆவார். ஆண்டுதோறும் சூரசம்ஹாரம் நிகழ்வு இக்கோயிலில் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி இக்கோவிலின் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இக்கோயிலின் வரலாறு மற்றும் முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ளலாம். இக்கோயில் புராணங்களின்படி கோயில் கட்டப்படுவதற்கு முன்பே இந்த தலம் ஆன்மீக முக்கியத்துவம் பெற்றுள்ளது. முத்து என்ற முனிவர் பல காலத்துக்கு முன்பு தியானம் செய்துள்ளார். அவர் முன் சுவாமி தோன்றியுள்ளார். எனவே இந்த சந்திப்பு கோயில் கட்டுவதற்கு உத்வேகம் அளித்ததாக கூறப்படுகிறது. எனவே தான் இந்த திருக்கோயிலின் பெயர் முத்துமலை முருகன் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள இந்த கோயிலுக்கு உங்களை அழைத்துச் செல்ல பல காரணங்கள் உள்ளன. அவை என்ன கட்டாய காரணங்கள் என்பதை அறிந்து கொள்ளலாம். இந்த கோயில் 146 அடி உயரத்தில் உள்ளது. மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் கோயிலை விட இத்திருக்கோயில் உயரமானது. எனவே இந்த பிரம்மாண்டத்தைக் கண்டு நீங்கள் மிகவும் வியந்து போவீர்கள்.
இது ஒரு ஆன்மீக சரணாலயமாகும். உங்கள் சலிப்பான தினசரி அட்டவணையால் சோர்வடைகிறீர்களா? அதிலிருந்து விலகி மன அழுத்தம் இல்லாத சூழலில் மூழ்கி விடுங்கள். இக்கோவில் பக்தர்களின் இந்துக்களின் துடிப்பான கலாச்சாரத்தை அனுபவிக்கவும் அவர்களின் உள் அமைதியுடன் இணைக்கவும் உதவுகிறது. கோவிலின் சுற்றுப்புறங்கள் அனைத்தும் கண்கொள்ளா காட்சிகளால் நிரம்பியுள்ளன. நாம் தினமும் பல்வேறு அலுவல்களின் காரணமாக மன அழுத்தத்தில் உழல்கிறோம். எனவே அதிலிருந்து விடுபடத்தான் இதுபோல ஆன்மீக பயணத்தை மேற்கொள்கிறோம். இந்த அழகான ஆன்மீகமயமான தரிசனத்தை கண்டு உங்கள் மனதில் எப்போதும் உங்கள் புத்துணர்ச்சி கிடைக்கும். சுப்பிரமணிய சுவாமியின் ஓம் என்ற எழுத்து பொறித்திருக்கும் அந்த அபயக்கரம் யாமிருக்க பயமேன் என்று சொல்லி உங்களை மனத்தை ஆட்படுத்தி உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். அந்த திருமுகத்தை பார்க்கும்போதே மனதில் மிக்க மகிழ்ச்சி உறும், பக்தி பெருகும். கவலைகள் நிறைந்த மனதில் கவலைகள் எல்லாம் வெளியே போய் மனம் நிர்மலமாக ஆண்டவனின் அருள் பெற்று மிக அமைதியாக உணர்வீர்கள். இது சத்தியம். சூரனை வென்று மக்களை காத்திட்ட முருகன் நம் மனதையும் வென்று நம் மனதில் என்றும் நிலைத்திருப்பார். அந்த அருள் தரும் திருமுகத்தை பார்க்கும்போது முருகு என்றால் அருள் என்று எனப்படும். அந்த திருமுருகனின் அருளால் நாம் ஆட்பட்டு விடுவோம். நம் மனம் மகிழ்ச்சி கொள்ளும். அந்த பிரம்மாண்டத்தை பார்க்கும்போது நமக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். இது உண்மை. இவ்வளாகத்தில் உள்ள சந்நிதிகள் மற்ற மரியாதைக்குரிய தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. விநாயகர் சன்னதி சிறப்பாக உள்ளது. பிரதான சன்னதியில் உள்ள முருகன் கோயிலுக்கு முன்னால் ஒரு மூலவர் சன்னதி உள்ளது. இங்கே தரிசனம் செய்துவிட்டு இந்த பிரம்மாண்ட முருகனை நாம் தரிசிக்கலாம். இத்திருத்தலம் சேலத்திலிருந்து 42 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கு கந்த சஷ்டி விழா மிக உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. அச்சமயத்தில் காவடி உற்சவம் போன்ற திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அச்சமயத்தில் இந்த கோயிலுக்கு சென்றால் நீங்கள் இன்னும் மகிழ்ச்சி அடைவீர்கள். இந்த முத்துமலை முருகன் கோயில் தினமும் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை பக்தர்களுக்கு திறந்திருக்கப்படும். இத்திருத்தலம் சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சி மற்றும் உளுந்தூர்பேட்டை செல்லும் பிரதான சாலையில் ஏத்தாப்பூர் அருகே உள்ள புத்திரகவுண்டம்பாளையம் எனும் ஊரிலிருந்து உள்ளே 1 கிலோமீட்டர் செல்கிறது. வாகனங்கள் நிறுத்த தரிசிக்க அனைத்து வசதிகளும் உள்ளன.
எனவே அனைவரும் இப்போதே திட்டமிட்டு முத்துமலை முருகன் சுவாமியை தரிசித்து அவர் அருளை பெறுங்கள். வாழ்க்கையில் எல்லாவித வளங்களும் பெறுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் ரொம்ப லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தெரிந்தவர்கள் அனைவருக்கும் சொல்லுங்கள். அவர்களையும் சுப்பிரமணிய சுவாமியின் அருளை பெற இணைத்திடுங்கள். கந்தா சரணம், கடம்பா சரணம், கார்த்திகேய சரணம், செந்தில்நாதா சரணம், தண்டாயுதபாணி சரணம், சண்முகனே சரணம். சரணம் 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 சரணம். தொடர்ந்து ஆதரவை வேண்டுகிறோம். அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி.